நல்ல யானை ஓடி ஓடி விளையாடலாம். ஐயனார் கோயில் இது. ஐயனார் பா இது பனையூர் ஐயனார் கோயிலுங்க. இது பாண்டிய மன்னர் காலத்துல இருந்தே கட்டின கோயிலாம் பாத்துங்க. அதனாலதான் அரை அறையா இருக்கு. அங்க பாருங்களேன், வாசல்லாம் வந்து ஒரு அறை மாதிரியே போகுது. சின்னதா கூணலா குறுகலா அந்த மாதிரி அறை மாதிரியே போகுது. பாண்டிய மன்னர்கள் அந்த காலத்திலே கட்டின கோயில் அது. இது வந்து ஆஹ் இந்த கோயிலோட சிறப்பு வந்து சபரிமலை ஐயனார், ஐயனார் கோயில் பாத்துக்கோங்க. பனையூர்ல இருக்கு இந்த கோயில். இதுல என்ன வந்து வேணாலும் உங்களுக்கு கடவுள் நல்லா நிறைவேற்றுறோம். ஐயனார் கோயில், ஐயனார் சாமின்றது வந்து ரொம்ப துடியான ரொம்ப உக்கிரமான ஒரு சாமின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுடைய வேண்டுதல் எது இருந்தாலும் இந்த கோயில வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றி தரும். மனுஷனுக்கு நல்ல மனசும் நல்ல எண்ணங்களும் வேணும். அப்படி இருந்துச்சுன்னா கடவுள் என்னைக்கும் நல்ல வழி காட்டுவார். இந்த யானையை பத்தின விவரம் எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா யானை நல்லா பெரிய யானையா வெள்ளை யானையா இங்க வச்சிருக்காங்க. அதுக்கு பைரவரோட தான் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறது வந்து நல்ல ஒரு விஷயம் அப்படின்றதுனால அதை வச்சிருக்காங்க. பெரிய அரச மரம் இருக்கு. இதுல வந்து நிறைய வந்து நேர்த்தி கடனுக்காக நிறைய நிறைய கொட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எதுக்காகன்னு தெரியல, பார்க்கவே நல்லா இருக்கு. அங்க பாருங்க ஐயனார். அந்த இதோட வாச பகுதி வாங்க, வாசல் பாருங்க. உங்கள்கிட்ட தான் இருப்பேன் பாருங்க. வாசலை பாருங்களேன், ரொம்ப குறுகல இருக்கு. வாங்க சீக்கிரம். இப்படியான வாசல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கவே முடியாது. இப்படி குறுகலான வாசல்லாம் இப்ப கிடையாது. இப்ப இங்க இங்க அந்த மாதிரி இந்த கோயில்ல ஐயனார் கோயில் பாண்டிய மன்னர்கள் காலத்திலே கட்டின கோயிலா பாருங்க. தேங்காயை பிள்ளையார் போடணும். சாமிக்கு உடச்சாச்சு, நீ பிள்ளையார் போடணும். சாமி நல்லபடியா கும்பிட்டாச்சு. சாமி தரிசனம், சாமியோட அருளும் இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். ரொம்ப நன்றி. தேங்காய் எடுத்து கோயிலுக்குள்ளே வெடி.